ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Percentage. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கதிர் ராஜிக்கு ரொம்ப ஸ்பேஸ் கொடுத்து பியூட்டிஃபுல் ட்ராக் கொடுத்து, அதுவும் ராஜி வந்து கதிர் மேலே ஒரு காதலோட அந்த காட்சி நகர்வில் உங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து தொந்தரவு பண்ணும்போது கூட ராஜியோட மைண்ட் வைஸு அடே கதிர் ராஜியோட ட்ராக்கை என்ன சொல்றதுன்னா, அவரோட புது பிஸ்னஸ் காரை மட்டும் ஸ்டார்ட் பண்ணல, இவங்களோட வண்டி காதல் வண்டியும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. உண்மையுமே சொன்னால் சீரியலில் பேரலாக 4 பேர்த்துக்குமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இன்றைக்கி காட்சிகளில் இருக்கும், எல்லாத்துக்குமே இம்பார்ட்டன்ஸ் அப்படின்ட்டு. ஸோ கதிர்ராஜியோட ட்ராக் வந்து, ஏன்னா கதிர் முல்லை அப்படின்னு ஒரு பெரிய இம்பேக்டை க்ரியேட் பண்ணது அந்த சீரியல் வந்து PS1. அதே மாதிரி கதிர்ராஜ் அந்த எதிர்பார்ப்புகள் இருக்க தானே செய்யும் ஹானஸ்ட்டாக. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்களும் அந்த மாதிரி ஒரு சூப்பராக அவங்களோட ஸ்டைலில் ஒரு க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுவும் ராஜி அந்த காதலோடு இருக்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. கதிர்மே அங்கங்கே அந்த பார்வைகளில் ஓகே கொஞ்சம் லைட்டாக நான் அவர் அந்த எண்ணத்துக்கு வந்தாராங்கிறது நமக்கே சந்தேகமாக இருக்குது. இருந்தாலும் ஹாப்பி ட்ராக் அப்படிங்கிறது தான். விகடனில் பேருக்கு இவங்கள நாமினியில் இல்லைம் போதே நான் ஒன்று என்னடா காணோம் நம்ம பிள்ளைங்களா அப்படின்னு நினச்சேன். சரி பரவாயில்ல, இப்போ தானே அவங்க வளர்ந்து வந்துட்டுருக்காங்க. ஸோ அடுத்த வருஷம் 2025 கண்டிப்பாக இருப்பாங்க அப்படிங்கிறதான் இது 24க்கான விருது கொடுக்குறாங்க. சரி, ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த பக்கம் ஜீவா கண்டிப்பாக வந்து அந்த பக்கம் ஜீவாவா ஒரு, அதாவது செந்தில சொல்கிறேன், அங்கே அவர் ஜீவாவா ஒரு பொதுநலமாக இருந்தார், இந்த சீரியலில் சுயநலம். அது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கும் அப்படின்ட்டு வெங்கட் சொல்லியிருப்பார் PS1க்கும் 2க்கும். அதனால் இவங்க அவர் வந்து தனி கொடுத்தனும் அது மாதிரிலாம் ஒரு மூவ் பண்ணுறாங்க. ஆனால் ரெண்டு சீரியல்லையுமே மீனா மீனா தான். ஸோ அந்த ஒரு விஷயம். ஸோ நம்ம மீனாவை நம்ம வேறு மாதிரி நினச்சா கிடையாது கிடையாது அப்படின்ட்டு. ஸோ மீனா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இந்த சீரியலில் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே கொஞ்சம் சுயநலமாக அப்பப்போ கொஞ்சம் வாய் அதிகமாக தான் பேசிகிட்டு இருக்காரு செந்தில். பட் இருந்தாலும் ஜீவா ரொம்ப ஸ்பெஷல் அப்படிங்கிறது தான். செந்திலும் நல்லா பண்ணுறாரு அவரோட கேரக்டர். ஏன்னா ஒரு சிலர் ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் சீரியலில், அப்போ தான் கதை கொஞ்சம் நகரும். எல்லாருமே ஒரே மாதிரி இருந்தால் எப்படி அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அடுத்து ஒருத்தர் எஸ் சரவணன். அவருக்கு தங்கமயிலும் அவங்க அம்மா அப்பா வீட்டில் சூழ்நிலை எல்லாமே புரிஞ்சுக்கிறாங்க. அவங்க கடைக்கு வரும்போதே அப்பா யார் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும். இப்போ கடலை எடுத்து சாப்பிட்றது, கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறது, கண்டிப்பாக எல்லாருமே ஒரு கடையில் ஒரே மாதிரி இருக்க முடியாது. அது நியாயமான விஷயம். பட் நம்ம ஹோட்டல் வச்சுருக்கோம்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஆனால் மளிகை கடையில் அவ்வளோ எடுத்து சாப்பிட மாட்டாங்க. இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. இருந்தாலும் இதில் ஏற்படுற பிரச்சனை மட்டும் இல்லை, அங்கே பேக்கெட்டில் மணியும் போயிருக்கு, அது ஒரு பிரச்சனையும் இருக்குது. இன்றைக்கி கதிர் கேட்ட மாதிரி அரசியோட விஷயத்தில் அரசி இப்படியே குமார் பண்ணிட்டு இருந்து நீங்கள் மாறிட மாட்டீங்களே அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் ஃபேன்ஸோட மைண்ட் வைஸ் அவங்க ரெண்டு பேர் தான் பின்னாடி பேராக வருவாங்கன்னு தான் நினைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் வைஸோடு தான் இருக்கும். அங்கே கதிர் சொன்னார்ல, அது எல்லாத்தோட வாழ்க்கையிலையும் இருக்குது. நமக்கு என்ன தான் குடைச்சல் கொடுத்து என்ன பண்ணாலும் எல்லாத்துக்கிட்டையும் ஒரு மனிதாபிமானம் இருக்குது. சரி, எவ்வளவோ கஷ்டம் கொடுத்தாலும் அவங்கள ஒரு கட்டத்தில் எல்லாருமே மன்னிப்போம் இல்லைன்னா என்ன சொல்கிறது, குற்றம் பார்ப்பின் சுற்றம் இல்லை அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி வாழ்க்கையில் நிறையா நம்ம எவ்வளோ நிஜ வாழ்க்கையில் நிறையா ஃபேஸ் பண்ணி அதெல்லாம் விட்டு கொடுத்துட்ருக்கோம். ஓகே, ஓவராலாக பார்க்கும்போது கதிர்ராஜியோட ட்ராக் ரொம்ப ஸ்பெஷல் எப்போதுமே. ஸோ கதிர் ஒரு புது பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. பாண்டியனோட நேம் அப்படிங்கும்போது பாண்டியனுக்கும் ஒரு பெரிய சந்தோஷம், அஃப்கோர்ஸ் ஆடியன்ஸ்க்கும். அங்கே எப்படி ஃபஸ்ட்டு சீசன் 1ல் வந்து கதிர் மெஸ் ஸ்டார்ட் பண்ணி பண்ணாரோ அவரும் ஒரு நல்ல ஹியூஜ் தொகையை எடுத்தாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் கண்டிப்பாக ராஜியும் அவங்களோட கெரியரில் ஸ்ட்ராங் பண்ணுவாங்க. அது மாதிரி ஒரு விஷயமும் நடந்துட்டுருக்குல்ல பேரலாக. பார்ப்போம் உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டடியோன்.